ஹாய் ஹலோ விவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchens. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கதம்பம் சாம்பார். இந்த சாம்பார் கதம்பம் சாம்பார்னு என்னென்னா நம்ம எல்லா விதமான காய்களும் போட்டு செய்கிறது தான் கதம்பம் சாம்பார். இது வந்துட்டு புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு பிடிச்சதுனால ஐயர் வீடுங்களில் இதெல்லாம் நல்லா சமைப்பாங்க. இது அவ்வளோ நல்லாவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொருளுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தேவைப்படும் பொருட்கள், நம்ம என்னென்ன பொருட்கள் போட போகிறோன்றதை நம்ம ஒரு வாட்டி பார்த்துருவோம். துவரம்பருப்பு 200 கிராம், சாம்பார் பொடி 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், ஒரு 3 வரமிளகாய் எடுத்துக்கங்க, உப்பு தேவைக்கேற்ப உப்பு. அதில் நம்ம என்னென்ன காய் போட போகிறோம்னா கேரட்டு தேவையான ஒரு 100 கிராம் போல் எடுத்துங்க கேரட்டு, கத்திரிக்காய் ஒரு 100 கிராம் கத்திரிக்காய், முள்ளங்கி அது ஒரு 100 கிராம் முள்ளங்கி எடுத்துங்க, வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கூட வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஓகே, இப்போ நம்ம பருப்பை வேக வைக்க போகிறோம். அதுக்கு அந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கு கூட நம்ம என்ன பண்ணோம்னா மஞ்சாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. வெந்தயம் எதுக்கு போட சொல்கிறோன்னா கொஞ்சம் குளிர்ச்சி நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுங்க. தக்காளி ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில், பூண்டு ஒரு 7 பல்லு 8 பல் பூண்டு போட்டுங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா போட்டுங்க. போட்டுட்டு குக்கரை மூடி வேக வைங்க. சரிங்களா? இப்போது நம்ம குக்கரில் வச்சுருந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள் மக்களே, நல்லா வெந்துருச்சுங்களா? ஓகே, இதை தனியாக வச்சுப்போம். இப்போது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கோம், பேன் போட்டாச்சு. அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சரிங்களா? உங்கள் தேவைக்கு எப்படி அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிங்க. அதுக்கு இதை ஊற்றியாச்சுங்களா? இது கூட வந்துட்டு நம்ம புளி ஒரு நெல்லிக்காய் சைஸோட ஒரு கொஞ்சம் சின்ன சைஸில் புளி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்க. சரிங்களா? இப்போது கடுகு, சீரகம் ரெண்டுத்தையும் போடுறோம். சரிங்களா? அது கூட ஒரு வர மிளகாய் போட்டுங்க. இப்போது வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், வெங்காயத்தை அதில் போட போகிறோம். இப்போது வெங்காயம் ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்போ தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளியை போட்டுருவோம். அதுவும் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா?
இப்போது நம்ம காய்ங்கெல்லாம் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த காயெல்லாம் நம்ம இப்போது உள்ளே ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை நல்லா மசியல் போட்டு நல்லா கடைஞ்சிக்கிறோம். சரிங்களா? இப்போது புளி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நம்ம பருப்பு கூட கலக்கிடுறோம். இப்போ கலக்கி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம இருக்கிற காய் இப்போ வெந்துடுச்சு, அதில் நம்ம காயில் ஊற்ற போகிறோம். காயில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாம்பார் பொடி, உப்பு, தேவையான உப்பு போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டுட்டு கொதிக்க விட போகிறோம். இப்போது சாம்பார் பொடி போட்டாச்சு. இப்போ தேவையான உப்பு போடுறோம். சரிங்களா? உப்பு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. நம்ம இப்போ இதில் வந்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு அழகாக இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டு கொதிக்க விட்டுட்டு இறக்கிடுறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் கம கம சாம்பார் ரெடி. இப்போது நமக்கு இதை சாப்பாட்டில் போட்டு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. Okay friends.